இது என்னது?
சாக்கு தும்பு.
சாக்கு தும்ப.
இது பாறை வகை சேர்ந்ததுனால தும்பு.
இது எப்படி, இது சீசனுக்கு தான் வருமா இல்லை
சீசனுக்கு வரேன். 3 மாதத்துக்கு வரேன்.
3 மாதம்?
ஆமாம், 2ஆம் மாதம் வரையும் வரேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபெவிக்விக் விளம்பரத்தில் பார்க்குற மாதிரி நண்பர் அன்னை கொத்தா சூவாப்பாறை மீனை தூக்குற வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒவ்வொரு வகை மீன்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி தூண்டில் போடுவாங்க. சில சில மீன்களுக்கு ஒத்த தூண்டில் போடுவாங்க, சில மீன்களுக்கு ரெட்டை தூண்டில் போடுவாங்க. இப்போ பாறைகளுக்கு பார்த்தீங்கன்னா கட்டை வீசுவாங்க. அதுவே கிளி மீன்களுக்கு கூனி இறை வச்சு போடுவாங்க. கலவா மாதிரி மீன்களுக்கு உயிர் இரைகளை ஓட விடுவாங்க. இந்த மாதிரி பல்வேறு வகையாக தூண்டில் வீசுவாங்க. ஆனால் சூவாப்பாறை மீனுக்கு வரிசையாக தூண்டில் போடுவாங்க. இப்போ நம்ம சாக்கு தும்பு இருக்குல்ல, அந்த தும்பு எடுத்து கட்டி ஒரு 7-8 தூண்டில மட்டும் வரிசையாக போடுவாங்க. மீன்களும் வந்து கொத்து கொத்தா மாட்டும், பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். அதைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நண்பர் வந்து சூவாப்பாறை மீனுக்கு தான் சாக்கு தும்பு வச்சு தூண்டில் வீசியிருக்காருங்க. நண்பர் கூடவே டிராவல் பண்ணி போய் ஒரு யூட்டர்னும் சூப்பராக போட்டு வந்தாச்சு. இந்த தூண்டில் எப்படின்னா ஒரு 7-8 தூண்டில் விட்டுருப்பாங்கல்ல, அதில் 1-2 தூண்டிலில் முதல்ல மீன்கள் கடிச்சிரும். ஆனால் அந்த 6-7 தூண்டிலும் ஃபில்லானா தான் அதிகபட்சம் அந்த தூண்டில் எடுப்பாங்க. அப்படித்தான் பார்த்து கவனிச்சுக்கிட்டு இருக்காரு. இது ஒரு ஓடும்போது அந்த தும்பை கவனிச்சு எல்லா மீன்களும் மொத்தமாக கடிச்சு ஏறினவுனா தான் மொத்தமாக வந்து மீனை தூக்குவாங்க. சூப்பராக தூக்கும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குங்க. கிட்டத்தட்ட மீன் மாட்டிருச்சு. அதுதான் வந்து வெட்டி வெட்டி இழுத்துக்கிட்டு இருக்காரு. வேகமாக ஓடும்போது தான் அந்த தும்பு ஒரு அசைவை கொடுக்கும். அந்த அசைவை இறை நினைச்சு தான் வந்து மீன்கள் கடிக்கும். இதுதான் இந்த சூவா பறவையோட டெக்னிக்கு.
கிட்டத்தட்ட எல்லா தூண்டில்களையும் மீன் கடிச்சிருச்சு போல. அதனால தான் நண்பர் வேகமாக தூண்டில குறுக்கிட்டு அடுத்து வந்து வேக வேகமாக அசைவுகளை பண்ணுறாரு. ஏதாவது இன்னும் ஒரு தூண்டில மிஸ் ஆகாம கடிக்காமல் இருந்துச்சுன்னா அதையும் சீக்கிரம் வந்து கடிச்சுன்னு சொல்கிற காரணத்துக்காக இழுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. அவ்வளோதான், சூப்பராக இழுக்க ஆரம்பிச்சிட்டாரு தூண்டில. அங்கே பாருங்க, வரிசையாக வருதுங்க மீன் சூப்பராக. அதாவது 1 by 1 1 by 1 அடுத்து அடுத்து அப்படியே ஒரு மாதிரி வரிசையாக மீன்கள் துள்ளி துள்ளி வந்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, பாலத்துலேருந்து தூக்கும்போது ஒரு மாதிரி மின்னிட்டு, ஆனால் சின்ன சின்ன மீன்கள் தான் இருந்தாலும் கொத்து கொத்தா வரும்போது ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. சூப்பரா இருக்குங்க மீன் பார்க்கறதுக்கு. சுவாப்பாறை அது ஒரு அழகா தான் இருக்கு. அதுவும் இல்லாம மீன்கள் மேலே வந்துருச்சுங்க. அங்க பாருங்க, சூப்பரா நண்பர் அப்படியே ஒரு மாதிரி தோரணம் மாதிரி வச்சிருக்காரு.
ஆ
ஆ போடு. இதுக்கு இறையெல்லாம் தேவையில்ல என்ன?
நிறைய சாக்கு தும்பு தான்.
இது என்னது?
சாக்கு தும்பு.
சாக்கு தும்ப.
இது பாறை வகை சேர்ந்ததுனால தும்பு.
இது எப்படி, இது சீசனுக்கு தான் வருமா இல்லை
சீசனுக்கு வரேன். 3 மாதத்துக்கு வரேன்.
3 மாதம்
ஆமாம், 2 மாதம் வரையும் வரேன்.
தும்பு மட்டும் வச்சா போதும், சாக்கு தும்பை.
ஆமாம், சாக்கு தும்பு மட்டும் வச்சா போதும்.
ஆ, ஆனால் கூட்டம் கூட்டமாக தான் கிடக்கும் அந்த மீன்.
ஆ, கூட்டமாக கிடக்கு. சுவா பாறைன்னு சொல்லுவாங்க, கொட்டாங்கொட்டி பாறைன்னு சொல்லுவாங்க.
ஆ, கொட்டாங்கொட்டி பாறையா?
ஆ, கொட்டாங்கட்டி பாறை, சுவா பாறை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ, ம். சில பேர் சூவாரன்னு சொல்லுவாங்க.
ஆ, சில சுவாரன்னு சொல்லுவாங்க.
ஆ, பொரிச்சா சூப்பராக இருக்கும்ல இது.
ஆ, பொரிச்சா சூப்பராக இருக்கும்.
சூடை மாதிரி நெய் அந்த மாதிரி இருக்கும் அண்ணா.
பயங்கரமாக இறங்கிட்டே ரெயின் கோட்லாம் போட்டு.
ஆமாம், ஒரே மழையாக இருக்குல்ல.
மழை வந்தாலும் எதுவும் நம்மளை தடுக்கக்கூடாது அப்படின்னா. என்ன ஒத்தோல இறக்கானா அன்னைக்கு?
நீர் முரட்டு நீராக ஓடுது.
ம்
வைக்கல. முரட்டு நீர் கொண்டு போடாங்க.
ஆ
கரெக்டாக போயிட்டு அந்த இடத்துக்கு வரதான், கரெக்டாக போயிட்டு அந்த இடத்துக்கு வரதான் ஒரு மீன் பிடிக்கும்.
ஆ ஆ
நம்மளும் சூப்பரை பிடிப்போம்.
அழகான கட்டை ரெண்டு கட்டை கிடச்சிது. நைட்டு ஒரு கட்டை வச்சானா இப்போ ஒரு கட்டை அள்ளிட்டு போயிட்டான் அந்த ஆளு.
மக்களை மக்களை எடுத்து கொடுத்தேன். யார் எடுத்து விட்டா? அவங்க எடுத்துட்டாங்களா? அதை வெட்டி விடாம கேட்டான். நான் தட்டி கொடுத்தேன்.
நம்மளிடம் சுவையான ராமேஸ்வர கருவாடு மற்றும் கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து போன்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். www.pepyfishing.com.